எஸ்.
வணக்கம் ஸ்ரீஜா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். மிக ச- நல்லா இருக்கேன். ஆம், நல்ல ஒரு என்ன டாபிக் பேச போறோம் இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில நிறைய முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம் பார்த்தோம். ஏற்கனவே அதை பத்தி விவாதம் பண்ணோம் நம்ம. ஆஹ் அதுல முக்கியமா வந்து நான் இந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சம்பந்தமான அறிவிப்புகள் வந்து பாத்தீங்களா, அதை பத்தி பேசலாம்னு எனக்கு தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பட்ஜெட்ல குறிப்பா மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு கொடுத்த முக்கியத்துவம் பத்தி உங்க பார்வை என்ன?
மிக சிறப்பான ஒரு பட்ஜெட் இந்த வாட்டி இந்த முறை தென்னரசு அவர்கள் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுல மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கீடு நிறைய பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணினதே பெரிய ஒரு விஷயம்.
ம்.
அது மற்ற மாநிலங்களுக்கு ஒரு பெரிய அஹ், மற்ற மாநிலங்களெல்லாம் இதை உற்று பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
இவ்வளவு ஒரு பெரிய வன் தொகை ஒதுக்கீடு பண்ண முடியுமா அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ஆமா.
தொடர்.
ம். ம். ஆமாம். ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ம், இதுல தனியார் துறைகள்லையும் மாற்றுத்திறனாளிகளை வந்து பணியமர்த்துவது சம்பந்தமான ஒரு அறிவிப்பும் அதுல இருந்துச்சு. அதை நீங்க பாத்தீங்க பாத்தீங்க இல்லையா?
நிச்சயமா பார்த்தேன். ஆஹ் ப- ம- தனியார் தனியார் அஹ், துறை நிறுவனங்களும் மாற்றுத்திறனாளிகள் நியமிக்கலாம் அப்படின்னு சொன்னா, அவங்க ச- அப்படி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அஹ், மானியம் கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க.
அதுல வந்து ம்,
அது சிறப்பான வரவேற்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமா ஆமா. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஊழியர்களை பணியமர்த்தினா ஆஹ் ஒரு ஊழியருக்கு வந்து இரண்டாயிரம் வீதம்.
ம். ம்.
ஒரு ஊழியருக்கு இரண்டாயிரம் வீதம் ஆஹ் ஓராண்டுக்கு ஒரு மானியம் போல அதை கொடுப்பாங்க.
சிறப்பு சிறப்பு.
பொதுவா வந்து பெரிய நிறுவனங்களுக்கு அது பெரிய ஒரு ம், கவர்ச்சிகரமானதாக இருக்காது. ஆனா இந்த சிறிய
இருந்தாலும் ம். குறு நடுத்தர அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் அது புதிதாக தொடங்க போகிற ஆஹ் முனை தொழில் முனைவோர்களுக்கு தான் ஸ்டார்ட்.
ம், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், புத்தொழில் நிறுவனங்களுக்கு.
ஆ.
ஆமா ஆமா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன லேத் பட்டறைகள், அப்புறம் தொழிற்பேட்டையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சுமையை வந்து குறைச்ச மாதிரி இருக்கும். ஓராண்டுக்கு வந்து அவங்களுடைய தொழில் செய்யறதுக்கு உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும், இவங்களை வந்து உள்ளடக்கின மாதிரியாவும் இருக்கும் இல்லையா?
ஆமா, சிறப்பு. இது கலைஞர் தொடங்கி வைத்தது அவருடைய புதல்வரும் அதே தொடர்ந்து கொண்டு வருகிறார்.
ம். ஆமா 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 ஆமா.
அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ம்.
இந்த துறையவே அவர் தான் தொடங்கினார், கலைஞர் தான் உருவாக்கினார்.
ம், ஆமா.
இது மாற்றுத்திறனாளிக்குன்னு தனித்துறையை வந்து சமூக நலத்திலிருந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்து அதை உருவாக்கினார். அதே போல அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் அவர் கையில வச்சிருந்தார் அந்த துறையை. வேற யாரும் எந்த ஒரு அமைச்சருக்கு அந்த துறையை கொடுக்கல இல்லைங்களா?
துறை கொடுக்கல. அது சிறப்பு சிறப்பு.
இப்ப அதை அப்படியே இவரு
நான் ம- அவருடைய மகனும் அது தொடர்வது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
இப்ப இருக்கு. ஆமா, ஆமா, அவங்களும் அப்படியே கொண்டு வராங்க. அதனால ஒரு கூடுதல் கவனம் கிடைக்கும் மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கையில. அந்த துறையை பொறுத்தவரைக்கும் ஒரு கூடுதல் கவனம் கிடைக்கும்.
ஆமா,
வேற ஒரு அமைச்சரா இருக்கிறப்போ ஆஹ் இல்லைங்களா?
முதல்வரை வைத்து ஆ
அது வந்து அது ஒரு நல்ல விஷயம்.
ஆ
ஆஹ் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறது என்னன்னா, இந்த இந்த நிதி நிதிநிலை அறிக்கையில இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய ரொம்ப நாள் கோரிக்கை வந்து என்னன்னா, உள்ளாட்சி அமைப்புகள் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறது. இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கை ஆதாரமே ரொம்ப மோசமா இருக்கு.
ம்,
அவங்க தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இடஒதுக்கீடு கொடுத்தாச்சுன்னா கட்டாயம் அவங்க தானே வந்தாகணும். இப்படி வந்து உங்களுக்கு ஆஹ் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஆஹ் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் இருக்காங்களே, ஆதிதிராவிடர், அவங்களுக்கான சுழற்சி முறையில் அவங்களுக்கு வர்றப்போ அவங்க தான் நிற்க முடியும், வேற யாரும் நிற்க முடியாது. அது காரணம் வந்து ஒரு ரிசர்வேஷன், அந்த இடஒதுக்கீடு அது இருக்கிறதுனால உரிமையாயிடுது.
ஆமா ஆமா.
அதே மாதிரி உரிமை கொடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்கோம், ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க மாற்றுத்திறனாளிகள். ஆனா இப்போ வந்து ரிசர்வேஷனா கொடுக்கலைன்னா கூட ஒரு நியமன உறுப்பினரா கொடுப்போன்ற மாதிரி அஹ், இந்த பட்ஜெட்லயே சொல்லியிருக்கிறாங்க. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அதற்கான சட்ட திருத்தம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களோட பார்வை என்ன ஸ்ரீஜா?
ம்.
அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி வந்து ஒரு வார்டு கவுன்சிலராகவோ ஒரு வார்டு மெம்பராகவோ ஒரு மேயராகவோ ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? எப்படிப்பட்ட தாக்கத்தை இது ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு ஒரு சி- நிஜமாவே இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஒரு இந்த- இப்படி ஒரு வாய்ப்பை அளிக்கும் போது இவ இவர்களாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு ஒரு இது வரும். அதே மாதிரி ஒரு லீடர்ஷிப்ங்கிற குவாலிட்டி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆஹ் அதனால அவ அவங்களுக்கு அவ- செ- பல பல மாற்றங்கள், இது தொடக்கம் தான், இன்னும் நிறைய வர இருக்கு நமக்கு.
ம். ம்.
வந்து ஆஹ் அவங்களே முதல்வரா ஆ- ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்தால் என்னென்ன பெரிய ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு இந்த துறையை துறை சார்ந்து நிறைய வி- விஷயங்களை அவங்க கொண்டு வர முடியும்.
ம். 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 ஆமா.
ஆஹ் இன்னும் இன்னும் நிறைய சொல்ல போனா க- கண் பார்வையற்றோர், காது கேளாதோர், அவங்களுக்கெல்லாமே இது சின்ன சின்ன குறைபாடுகள் தான். அவங்களால வந்து பெரிய விஷயங்களை கொண்டு வ- செய்ய முடியும்.
ஆமா. ஆமா.
ஆஹ் அதனால இவ இவ இது இது வரவேற்கக்கூடிய விஷயம். இது வந்து நிச்சயமா ஆஹ் தமிழ்நாடு அரசு இதை எடுத்து செஞ்சதற்கு அவங்க அவங்களுக்கு பாராட்டுக்கள் சொ- சொல்லணும்.
நிச்சயமா, நிச்சயமா பாராட்டணும். அதே மாதிரி இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும் இல்லைங்களா? எந்த காரணத்தை கொண்டும் அவங்க எந்த கட்சியா இருந்தாலும் ஆஹ் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தான் அந்த இடத்த கொடுக்கணும் அப்படிங்கிற பொழுது அது வந்து அவங்க உரிமை இன்னும் வந்து வலுவாயிடும்.
ஆமா, நிச்சயம்.
ஆனா ஒருவேளை வந்து பிற்காலத்தில் வருகிற அரசாங்கங்கள் வந்து நியமன உறுப்பினர் பதவி வந்து ரத்து பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சின்ன ஒரு ரிஸ்க் இருக்கதானே செய்யுது. ஸோ அதை வந்து அந்த பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஒரு அதிகாரம் கையில் வருகிற பொழுது ஒரு மாற்றுத்திறனாளியோட மனோபாவம், மனநிலை எப்படி இருக்கும் ஸ்ரீஜா, உங்க பார்வையில?
அது ஒரு தைரியத்தை கொடுக்குது. ஆஹ் ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிறதும்.
ம்.
அதே போல மற்றவர்கள் அவரை அவங்களுக்கு ஒரு குறைபாடு இருக்கிறதா பாக்குறாங்கல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா அது விலகும்.
ம். ஆமா. ம், ம்.
அவங்களும் ஆஹ் அவங்களும் நம்மளை போல ஆட்கள் தான் அப்படிங்கிற ஒரு பார்வை கண்ணோட்டம் வரும். இது வந்து பெரிய ஒரு மாற்றத்துக்கு ஆஹ் அது கொண்டு போகும்.
ஆமா.
ஏன்னா பிறக்கும் போதே யாரும் இந்த மாதிரி பிரச்சனைகளோட பிறந் பிறந்தாலும் அது ஒரு அது மாற்ற முடியாது. எதையுமே அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனப்பக்குவம் எல்லாருக்கும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ம். ம், ம், ம்.
எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணணும். இந்த இன்க்ளூசிவான அந்த ஒரு சொசைட்டியை கிரியேட் பண்றதுக்கு இது, ஆமா, ஒரு ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு.
கரெக்ட். ஆமா. எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு ம். ம், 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 ம். அதனால அந்த வகையில வந்து நம்ம
ஆஹ் மாற்றுத்திறனாளிகள் படிக்க வைக்க அவங்க மாற்றுத்திறனாளிகளை படிக்க வைக்கிறதுக்கு நான் ஆஹ் அவங்க படிக்க வைக்கவும் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய அவங்கள வாழ்க்கை முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னும் நிறைய அமையும் தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஆ. அத நோக்கி தான் போறோம்னு நினைக்கிறேன் நானு.
இடைய ஆமா.
அ அந்த வகையில நம்ம இந்த நிதிநிலை அறிக்கையில ம நிறைய விஷயங்கள் நம்ம அ அலசி ஆராய போறோம். அந்த வகையில வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு இந்த நிதிநிலை அறிக்கை அ கொடுத்திருக்கிற முக்கியத்துவத்தை munaivu அ மனதார பாராட்டுகிறது. அடுத்த ஒரு பதிவில் நம்ம வேற ஒரு அம்சத்தை எடுத்து நம்ம அலசி ஆராயலாம். நன்றி ஸ்ரீஜா.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.